வணக்கம் அம்மா.
வணக்கம் சிவவதனி. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த இணையம் வழியாக இணைந்து கனடா தொல்காப்பிய மன்றம் நடாத்துகின்ற tamil திறன் போட்டி தொடர்பான இந்த நிகழ்விலே பங்கு கொண்டுள்ள பேரன்பு மிக்க பெரியவர்களுக்கும் அன்பர்களுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். அடுத்ததாக முக்கியமாக எனது அன்பிற்குரிய நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கடலளவு நன்றியை காலமெல்லாம் மூச்சில் சுமக்கிறேன் என்று கூறிய எனது மாணவி சிவவதனி பிரபாகரன் அவர்களுக்கு பெரியதொரு வணக்கம்.
நன்றி அம்மா. இந்த வேளையில் தொல்காப்பியத்தை நீங்கள் கற்பிக்கும் பொழுது அதனுடைய சிறப்பு சொல்ல சொல்ல இனிக்கும். அந்த தொல்காப்பியத்தை அதில் சொல்வார்கள், ஒரு கடலளவிலிருந்து சில துளிகளை அதனுடைய சிறப்பு பற்றி எங்களுடைய உறவுகளுக்கு அதை தொட்டு விட்டாலே போதும், பின்பு அவர்கள் தொடர்வார்கள். அதை எடுத்து வர முடியுமா?
நன்றி, வணக்கம் சிவவதனி. நான் தொல்காப்பியத்தை பற்றி கூறுவதற்கு முன்பாக ஒரு சில வார்த்தைகள் கூற வேண்டியிருக்கிறது.
ம்
இந்த நாட்டிலே அரசியல் அகதிகளாக இந்த நாட்டிலே தஞ்சம் புகுந்த எம்மை tamil உரிமையுடன் கொண்டாடுகிறோம் என்று நாங்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இரண்டு விடயங்களை கூறலாம்.
ம்
ஒன்று, எமக்கு ஆதரவு கொடுத்த கனடா அரசாங்கத்தின் தாராள கொள்கை. இரண்டாவது, இந்த கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை முறையாக பயன்படுத்தி நாமும் வளர்ந்து நம்மை வளர்த்த நாட்டையும் வளர்த்த தமிழரது அயராத முயற்சிக்கு அடுத்த காரணமாக அமைகிறது. இன்று டொராண்டோவில் பல பகுதிகளிலும் பாடசாலைகளிலும் tamil பேசப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது என்பதை உங்கள் மூலமாக பொதுமக்கள் எல்லோரும் அறிவார்கள். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் மைய புள்ளி தொல்காப்பியமும் tamil திறன் போட்டியுமாக இருந்தாலும் நாங்கள் tamil திறன் போட்டிக்கு போவதற்கு முன்னம் அதற்கு காலாக சில விடயங்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுடைய அனுமதியுடன்.
ம் நிச்சயமாக எடுத்து வாருங்கள்.
ஓகே, முதலாவது tamil மொழி பற்றியதொரு அறிமுகம். சிவபதனி, இது உங்களுடைய வானொலியில் நீங்கள் அடிக்கடி சொல்ல வேண்டிய விடயம். ஏனென்றால் நாங்கள் இந்த நாட்டிற்கு வந்து 25 வருடங்களுக்கு மேலாகிவிட்டாலும் எங்களுடைய குழந்தைகளுக்கு முற்றாக தம்முடைய மொழி பற்றிய சிறப்புகள் தெரிவதில்லை.
ம்
இரண்டாவது, அந்த தமிழினுடைய தொன்மையும் சிறப்பும் பற்றி நீங்கள் அடிக்கடி சொல்ல வேண்டும்.
ம்
பண்டைய tamil இலக்கியங்கள் பற்றி நீங்கள் கூற வேண்டும். அது ஆதி இலக்கியமாக இன்று கிடைக்கப்படுகின்ற தொல்காப்பியம் பற்றி நீங்கள் கூற வேண்டும். அதனை வெளிக்கொணர வேண்டிய தேவை கட்டாயம் பற்றி நீங்கள் கூற வேண்டும்.
ம்
புலம்பெயர் நாடுகளில் தமிழும் தமிழரும் என்ற விஷயம் பற்றி நாம் அடிக்கடி பேச வேண்டும்.
அடுத்த தலைமுறைக்கு நாம் எவ்வாறு தமிழை எடுத்துச் செல்லுகிறோம் என்ற விடயம் பற்றி நாங்கள் சிறப்பாக பேச வேண்டும் என்பதை நான் எனது மாணவியான உங்களிடம் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக விதைத்தவை முளைக்குமம்மா. அந்த வகையில் நீங்கள் சொன்ன ஒவ்வொன்றையும் நாங்கள் மூச்சுக்குள் சுமக்கின்றோம்.
சரி, உங்களுக்கு அந்த மூச்சு என்ற சொல்லு ஒரு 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 வாலாயமான சொல்லு போல இருக்கிறது இல்லையா?
மூச்சாகவே இருக்கிறது. உயிர் வாழ்வதற்கு எது வேண்டுமோ அது.
பரவாயில்லை. சரி, இந்த முதலாவதாக நாங்கள் தமிழ் மொழியையும் அதனுடைய தொன்மை சிறப்பு பற்றி சில விடயங்களை நான் சொல்கிறேன்.
ம்
அதாவது தமிழ் மொழி உலக மொழிகளுள் மிக நீண்ட வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்டிருக்கிறது. இந்த பழைய உலக தொன்மொழிகளாக கூறப்படுகின்ற எபிரேயம், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், தமிழ் முதலிய மொழிகளுள் இன்று பேச்சு வழக்கில் இருப்பது எமது தமிழும் சீன மொழியும் தான்.
ம்
இரண்டாவதாக தமிழின் சிறப்பு என்று சொல்லும் பொழுது இந்தியாவில் முதல் முதலாக செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழேயே தான். அடுத்தது தமிழ் ஒரு திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தது. இந்த தமிழ்
தமிழிலிருந்து வந்த மொழிகளை கொண்டது திராவிட குடும்பம் அப்படி சொல்லலாம் இல்லையாம்மா?
அந்த திராவிட குடும்பத்தில் தமிழை அண்டி வந்த மொழிகள் பல பல என்று தம்மை தனிமைப்படுத்திக் கொள்ளுகின்றன.
தாய்மொழி ஆக கொண்டது. ஆ ம்
சரியா? அதற்கு அவர்கள் காரணம் இல்லை, நாங்களும் தான் காரணம்.
ம்
இன்று உலகம் எல்லாம் பரந்து வாழ்கின்ற தமிழ் மொழி பேசும் மக்களின் எண்ணிக்கை ஒரு குறிப்பாக உலக மக்கள் தொகையில் ஒரு விழுக்காடு என்று சொல்லப்படுகிறது. அப்ப அது ஒரு பெரிய தொகை என்றுதான் நாங்கள் கருத வேண்டும்.
ம்
உலகிலேயே முதல் முதலிலே மொழிக்கென ஒரு சங்கம் அமைத்தது தமிழர் தான்.
ம்
சரியா? மற்றது தமிழ் மொழியிலே தமிழ் மொழி இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா முதலிய நாடுகளிலே முக்கிய மொழியாக கருதப்படுகிறது.
ம்
இதை நீங்கள் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா தவிர்ந்த இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா முதலிய நாடுகள் எல்லாம் இந்தியாவிலிருந்து கொண்டு ஏறி குடியேற்றப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
இப்படியும் சொல்லலாம் தானேம்மா. அதாவது இமயம் முதல் குமரி வரை என்று பார்க்கின்ற அந்த குமரி கண்ட வரலாற்றை பார்க்கும் பொழுது எல்லாமே இதற்குள் அடங்குகிறது இல்லையா?
நீங்கள் அதை நிரூபிக்க வேணும் முதல்.
ம் சரி, கண்ட
சரியா? நீங்கள் சொன்னதை ஒன்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
ம்
இந்தியா, இலங்கை, இந்தியாவும் இலங்கையும் ஒரு காலத்தில் ஒன்றாயிருந்து கடல் கோள் காரணமாக பிரிந்திருக்க வேண்டும்.
ம் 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 ம்
அதற்கான பல ஆதாரங்கள் இருக்கின்றன.
ஆ
சரியா? அதை தவிர சோழர் காலத்தில் பிற்காலத்திலே தமிழ் மொழி சீனா, எகிப்து, கம்போடியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் பேசப்பட்ட கலாச்சாரம் அங்கு பரவியும் காணப்படுறதை நாங்கள் காணுகிறோம்.
ம்
இப்படி உலகின் பல நாடுகளிலும் தமிழ் பேசப்படுகிறது என்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
உண்மை.
உலகின் பல நாட்டு பல்கலைக்கழகங்களிலும் இன்று தமிழ் கற்பிக்கப்படுகிறது.
எனக்கு தெரிய நான் வந்து ஏறக்குறைய 36 வருடங்கள் நாங்கள் வரும் பொழுது எங்களை யாரென்றே தெரியாது. இன்று பல்கலைக்கழகத்தில் tamil ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. பல்கலைக்கழகத்தில் நுழைவதற்கு கொடுக்கப்படுகின்ற கிரெடிட்ஸ் 31 கிரெடிட்ஸ்ல தமிழுக்கு 3 கிரெடிட் கொடுக்கிறார்கள்.
ஆமா, அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இங்க உள்ள பிள்ளைகளுக்கு.
ஓ, அதெல்லாம் மிகவும் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்த பலன் சரியா.
உரிமைகள். ஆமாம்,
மற்றது கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல பலவிதமான முயற்சிகள் எடுத்து செல்லப்படுகின்றன தமிழை முன்னிலைப்படுத்துவதற்காக என்பது மிக அண்மை காலத்தில் நடந்த விடயங்கள் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த அளவோட நான் தமிழை பற்றிய முக்கியத்துவத்தை நிறுத்தி தொல்காப்பியம் பற்றி கூற வருகிறேன். இந்த தொல்காப்பியம் வந்து இன்று நமக்கு கிடைக்கின்ற இலக்கண இலக்கிய நூல்களுள் தொல்காப்பியம் தான் ஆதியானது. அதற்கு முன்னம் பல இலக்கியங்களும் இலக்கணங்களும் இருக்கின்றன என்பதற்கு சான்றுகள் கிடைத்தாலும் எங்களுக்கு நூல்கள் கிடைக்கவில்லை. எனவே காலத்தால் முந்திய இந்த தொல்காப்பியத்தினுடைய காலம் ஏறக்குறைய பொது ஆண்டுக்கு முன் 711 என்று தீர்மானித்திருக்கிறார்கள். இதனை பலர் எதிர்க்கிறார்களும் கூட. நிச்சயமாக இன்று தொல்லியல் துறை வளர்ந்து கொண்டு போகின்ற வேகத்தில் பார்க்கும் பொழுது அதற்கும் இன்னும் அப்பால் அங்கே மேலே போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன என்று சொல்லிட்டு, அடுத்ததாக ஏன் தொல்காப்பியம் என்ற பெயர் வந்தது என்றால், தொல்காப்பு இயம், தொன்மையான தமிழை காக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பிரிக்கலாம். இதிலே எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்றும் இருக்கின்றன. தமிழுக்கு அன்று முதல் இன்று வரை மாறாமல், பெருமளவுக்கு மாறாமல் இருக்கின்ற ஒரு இலக்கண நூல் என்று இதனை நாங்கள் சொல்லலாம். இது இந்த தனித்தன்மை என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், இலக்கிய தொல்காப்பியம் வந்து வாழ்வியலுக்கும் இலக்கணம் வகுத்திருக்கிறது என்ற பெருமையை உடையது. அந்த வாழ்வியல் என்று சொல்லும் பொழுது அகம் ஆகிய காதலையும் புறம் ஆகிய காதல் தவிர்ந்த ஏனையவற்றையும் இது எடுத்து கூறுகிறது. சங்க இலக்கிய தொல்காப்பியத்தில் பொருள் அதிகாரம் இந்த இவற்றை எடுத்து கூறுகிறது.
ஆமாம். ஆம்.
மற்றது இந்த தொல்காப்பியத்தின் அமைப்பை பற்றி பார்த்தீங்கன்னா, எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று அதிகாரங்களாகவும் ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களாகவும் மொத்தம் 27 இயல்களும் 1611 என்று சொல்பவர்களும் உண்டு, அதற்கு கூட என்று சொல்பவர்களும் உண்டு.
ம்.
ஏறக்குறைய 1600 நூற்பாக்களை கொண்டுள்ளது. இதனுடைய ஆசிரியர் தொல்காப்பியர் என்று சொல்வார்கள். அவருடைய பேருக்கு காரணங்களும் பல கற்பிப்பார்கள்.
ம்.
அதெல்லாம் அவ்வளவு முக்கியமானது இல்லை.
அதனுடைய காலம் வந்து தொல்காப்பியருடைய காலம் முன்னர் இருந்த பல அறிஞர்கள் பொது ஆண்டுக்கு முன் 7000 ஆண்டு முதல் பொது ஆண்டுக்கு பின் 500 வரையும் என்ற காலப்பகுதிகளை காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்று 711 என்பது பொது ஆண்டுக்கு முன் 711 என்பது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது பற்றிய தொல்காப்பியத்தை பற்றிய அகப்புற சான்றுகளை பார்த்தீங்கள் என்றால் இங்கே ஒரு பனம்பாயுதனார் இயற்றிய சிறப்பு பாயிரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிலப்பரப்பு என்ன, இந்த இலக்கணம் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை tamil கூறு நல்லுலகத்திலே அப்ப tamil பரப்பிலே இருக்கின்ற நூல்களை ஆராய்ந்து அவற்றிலே சொல்லப்படுகின்ற மொழியையும் எழுத்தையும் அந்த அக்காலத்தில் வழங்கிய பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு எல்லாவற்றையும் இணைத்து இது இயற்றப்பட்டதாகவும், நிலம்பெரு திருவில் பாண்டியன் என்னும் மன்னனுடைய அவையகத்தில் பதங்கோட்டாசான் என்னும் ஒரு புலவருடைய தலைமையின் கீழ் இந்த நூல் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியரால் இயற்றப்பட்டு அரங்கேற்றப்பட்டது என்று சொல்லப்படுகிறது.
ம் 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 ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோன்றி பல்புகழ் நிறைந்த படிமியோன் என்று சொல்லப்படுகின்றது அல்லவா பாயிரத்தில். ஆம்,
பாயிரத்தில். ஆனால் அந்த பாயிர பிறகு அது வாய்மொழியாக பல நூற்றாண்டுகளாக நடைபயின்று வந்து பிற்காலத்தில் 9ஆம் நூற்றாண்டு அளவில் போல இருக்கிறது. இது எழுத்து வடிவு பெற்றிருக்கிறது. அப்பொழுது வாய்மொழியாக வரும் பொழுது பல மாற்றங்களையும் இது அடைந்திருக்க வழி உண்டு.
ம்
ஆனால் அப்படி பெரிய மாற்றம் அடைந்ததாக தெரியவில்லை. இடைச்செருகல் ஏற்பட்டிருக்கிறது என்று மிக அண்மை காலத்து ஆய்வுரைகள் கூறுகின்றன.
ம்
இந்த காலப்போக்கில் இந்த உரைகளுக்குரிய தேவை எங்களுக்கு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது.
ம்
ஏனென்றால் மொழி வந்து வளர்ச்சி பெறுவது, காலத்தால் சில சொற்கள் அழிந்து போகின்றன, சில சொற்கள் உண்டாக்குகின்றன.
ஆம்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த உரைநடைகள் இல்லாவிட்டால் நாம் வந்து தொல்காப்பியத்தை புரிந்து கொள்வது மிக கடினமாக இருந்திருக்கும் என்று சொல்லலாம்.
இப்பொழுதம்மா இது ஒரு பெரிய ஒரு கடல். இதில் நாங்கள் சில துளிகளையே நாங்கள் இங்கே கற்று அறிந்திருக்கின்றோம். இன்றே அது பெரும் ஒரு வியப்பையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் சொல்லும் பொழுது எங்களுடைய உறவுகளுக்கு கிடைத்திருக்கும். நிச்சயமாக இது பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டும். இப்பொழுது இது பற்றி ஒரு மாநாடு நிகழ்த்துவது மற்றது இது பற்றிய ஒரு திறனாய்வு போட்டி நிகழ்ச்சியை சிறு குழந்தைகள் முதல் எடுத்துச் செல்வதற்கான வழிமுறைகளை களமாக்கி கொடுக்கின்ற ஒரு முயற்சியை தான் நீங்கள் முன்னெடுக்கின்றீர்கள். அது பற்றி சொல்ல முடியுமா?
நாங்கள் அதை சென்ற ஆண்டு முதலாவது உலக tamil உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு 3 நாட்களாக நடத்தி மிக வெற்றியோடு கனடாவில் தொல்காப்பிய மாநாடு நடைபெற்றது.
ஆம்
ஒரு எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு சிறப்பான விஷயம்.
ஆம்.
இன்று நான் உங்களுக்கு பேச இருக்கின்ற விடயம் வந்து இந்த tamil திறன் போட்டி.
ம்
இந்த tamil திறன் போட்டி எதற்காக வைக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த தொல்காப்பியம் வந்து என்னுடைய காலத்திலேயே, நான் யூனிவர்சிட்டியில படிக்கின்ற காலத்திலேயே, பேராதனை யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு இளங்கலையிலேயே தமிழை சிறப்பு பாடமாக கற்பவர்களுக்கு இளங்கலை 2ஆம் ஆண்டிலிருந்து தொல்காப்பியம் பயிற்றுவிக்கப்பட்டது. ஆனால் எங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்றால், இது ஒரு பெரியவர்களால் தான் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது என்று சொல்லப்பட்டது. எனக்கு அந்த நேரத்திலேயே அது ஒரு சுருக்கண்டு பட்டமாய் இருந்தது.
ம்
எதற்காக இப்படி ஒரு பெரிய நூல் பெரியவர்கள் மட்டும் அறிவதாகவும் மற்றவர்களால் அறிந்து கொள்ளப்படாத அளவுக்கு அப்படி என்ன அதிலேயே பெருசாக இருக்கிறது என்று எனக்கு ஒரு சிறு ஆதங்கமும் இருந்திருக்குது.
ம்
பிறகு நான் கனடாக்கு வந்த பிறகு உதயன் பத்திரிகையில் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக தொல்காப்பியத்தை மக்கள் மயமாக்கல் என்னும் தலைப்பிலே எழுதி கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்.
சரி,
இப்பொழுது நீங்கள் தாய் வீடு பத்திரிகையில் எழுதுகிறீர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறீர்களா?
அது அது தொன்மையை தேடி.
ஆ ஆ.
இது தொல்காப்பியத்தை மக்கள் மயமாக்கல் என்றால் தனியா தொல்காப்பியம் தான்.
ம். ஆம்.
தொல்காப்பியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஏன் மக்களுக்கு போய் சேரவில்லை, மக்களுக்கு போய் சேர வேண்டியதனுடைய அவசியம் என்ன, அப்படி பல விஷயங்கள் பற்றி 2 வருடங்களாக அது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
உதயன் பத்திரிகை ஒரு மாதத்தில் 4 பத்திரிகை வரும்.
ம். இந்த அதே போல் நீங்கள் பல மூத்தோர் நிகழ்ச்சிகளிலும் கூட அவர்களுக்கு ஒரு அயராமல் வகுப்புகள் எடுத்திருப்பதை அந்த மூத்தோர்களூடாக நான் அறிந்திருக்கின்றேன்.
சரி, அப்ப அந்த
அவர்களே அந்த தொல்காப்பி
மூத்தோர்கள் என்று சிவவதனி, மூத்தோர்கள் என்று என்னுடைய அந்த மூத்தோர் வகுப்பிலே இருப்பவர்கள் யார் என்று கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
ம்.
அதாவது தமிழை தங்களுடைய காலத்திலே படிக்க வாய்ப்பில்லாத டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ் முதலிய கல்வியாளர்கள்.
ஆம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப கல்வியாளர்கள் அதை படிக்கும் பொழுது அது அது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்படும் என்று தங்களுடைய பேரப்பிள்ளையார்.
ஆ. ஆம். நீங்கள் கூட அம்மா பரதேனியா பல்கலைக்கழகத்தில் வேறு துறை சார்ந்தவராக இருந்து இலங்கையிலும் வேறு துறையில் பணியாற்றி பின்பு இங்கேயும் வந்து வேறு துறையில், அதாவது வரி திணைக்களத்தில் போன்றவற்றெல்லாம் பணியாற்றிவிட்டு பின்புதானே உங்களுடைய கல்வியை தமிழில் கொண்ட ஆர்வத்தில் கற்று இன்று முனைவராகி இன்னும் தொடர்ச்சியாக கற்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள் பேராசிரியராக.
என்னுடைய ஆரம்ப காலத்துல நான் படித்தது tamil தான். tamil ஆனர்ஸ் செய்து அந்த பேராதனை பல்கலைக்கழகத்துல tamil ஆனர்ஸ் செய்து டாப் பண்ணினேன்.
ஆ ஆ
அதாவது முதல் மார்க்.
முதன்மை பெற்றீர்கள்.
மார்க் எடுத்தால் உங்களுக்கு யூனிவர்சிட்டியில டெம்பரரி அசிஸ்டன்ட் லெக்சரர்ஸ் பொசிஷன் கொடுக்கணும்.
ஓ.
அப்படி நான் ஒரு 1.5 வருடம் அங்க படித்து லெக்சரரா இருந்த காலத்துல இன்லேண்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல அட்வர்டைஸ் பண்ணி இருந்தாங்க.
ம்
நான் அப்ளை பண்ணினேன், இன்டர்வியூக்கு போனேன், எனக்கு கிடைச்சது.
ம் ஆம்.
சரியா?
இப்பொழுது நேரமும் நெருங்குவதனால் அந்த போட்டி நிகழ்ச்சியை பற்றி முதல்ல சொல்வோமா?
சரி, ஓகே. அப்ப அந்த என்னுடைய துறை ஃபைனான்ஸ். அந்த துறையிலிருந்து தமிழுக்கு நான் மாறி கனடாவுக்கு வந்த பிறகு தமிழிலே நான் மாற்றம் பெற்று நிறைய விஷயங்களை தமிழை சொல்லிருக்கோம்.
ம் ம் ஆமாம், கடல், பெருங்கடலில்
அதை பற்றி இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
பேசுவோம். ஆம்
இப்பொழுது தமிழ் திறன் போட்டி பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்த நாங்கள் மாதாந்தம் ஒரு கருத்தரங்கு வைக்கிறோம். இது பெற்றாருக்கு நான் விடுக்கின்ற ஒரு அறிவித்தல்.
ஆம்.
இந்த மாதாந்தம் முதலாவது சனிக்கிழமை மாலை 7 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த தொல்காப்பிய மன்றத்து கருத்தரங்கங்கள் நடைபெறும்.
ம்.
அந்த கருத்தரங்கில் தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் அல்லது பேர பிள்ளைகள் சிறார்களை ஈடுபடுத்துங்க. நிறைய நீங்க வந்து பாருங்க, பார்க்கும் பொழுது தெரியும். அந்த நிகழ்விலே இறுதி பகுதியில் குழந்தைகளுக்கு ஏறக்குறைய அரை மணித்தியாலம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு நல்ல சிறப்பாக செய்கிறார்கள்.
ஆம், அதாவது குழந்தைகளே பங்கு பெற்றுவதனால், சிறியவர்களே பங்கு பெற்றுவதனால் அவர்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது.
எனவே
தம் வயதொத்த.
எந்த தயக்கமும் இல்லை.
ஆம்.
நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒரு பையன் ஒரு முறை ஒரு நிகழ்வில, அந்த நிகழ்வில பாடுவதற்கு, நேரடியாக பாடுவதற்கு வர இருந்தவர் வராத காரணத்தினால ஆன்லைன்ல இருந்து தமிழ் தாய் வாழ்த்து போடப்பட்டது.
ம்
இந்த பையன் யூஎஸ்ல இருக்கிற பையன் சத்தம் போட்டு நான் இதை பாடுவேன் என்று சொல்லியிருக்கேன். அவ்வளவு துணிவுள்ள ஒரு பையன் பாடினான்.
ம் ம் ம்.
சிறுவன் 10 வயதுதான் இருக்கும் என்று நினைக்கிறேன், பாடினான்.
ஆம்
அப்ப இப்படியான குழந்தைகளை பெற்றார் தான் ஊக்குவிக்க வேணும்.
ஆம்
நாங்கள் உந்துகோலாக இருக்கலாமே ஒழிய அதுக்கு மேல நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆம்.
சரியா? இதன் மூலம் உங்களுடைய ரேடியோ மூலமாக, வானொலி மூலமாக நீங்கள் நிறைய செய்யலாம்.
ம்.
இந்த இளைய தலைமுறைக்கு தமிழை எடுத்து செல்வது பற்றி நீங்கள் அடிக்கடி உங்களுடைய பேச்சின் இடையிலே கூட நிறைய விஷயங்களை சேர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் சிவபதனி. அதை நீங்க செய்வீங்கள் என்றால் நிறைய நிறைய பலன் இருக்கிறது.
சரியம்மா. ம் ம். நிச்சயமாக.
பிறகு இப்பொழுது நான் அடுத்ததாக இந்த தமிழ் திறன் போட்டிக்கு வருகிறேன். ஆண்டுதோறும் இந்த தமிழ் திறன் போட்டி தொல்காப்பிய மன்றத்தினால் நடாத்தப்படுகிறது.
ம்
இந்த முறை இந்த தமிழ் திறன் போட்டி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. சனிக்கிழமை அது ஏற்கனவே இதற்குரிய விளம்பரங்கள் கொடுத்தாகிவிட்டது. இது சம்பந்தமான, இது தொடர்பான செய்திகளை நான் கொடுக்கிறேன். நீங்கள் அதை தயவு செய்து
நீங்கள் contact@ctr24.com என்ற அந்த மின்னஞ்சலுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கும் பொழுது அந்த அறிவித்தல் எடுத்து வரப்படும்.
சரி, கட்டாயம் நான் செய்கிறேன். இந்த தொல்காப்பிய மன்றத்தினுடைய
மேலதிக விவரங்களுக்கு எங்களுடைய உறவுகள் அழைக்கக்கூடிய தொலைபேசி இலக்கம் தருவீர்களா?
தொலைபேசி இலக்கத்தில் 2 இலக்கங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒன்று 647 811 3613. இன்னொரு இலக்கம் 647 850 0152. இந்த முறை மிகவும் இலகுவாக இந்த இணையத்திலே சென்று அவர்கள் மாணவர்களை இணைத்து பணத்தையும் ஆன்லைன்லேயே பே பண்ற மாதிரி மிக அழகான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அதனுடைய தொடர்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
ஆம். அந்த இணையதள பக்கத்தினுடைய முகவரி தருவீர்களா அம்மா?
முன்பக்கத்திலேயே இருக்கிறது தொல்காப்பியத்திலேயே. இதுல போனீங்கன்னா www.tolkappiyam.ca என்று போட்டு /COMP என காம்படிஷன் COMP 2025/ இதை நீங்க அடித்தாலே உங்களுக்கு நேரடியாக அந்த பக்கத்துக்கு வரலாம். படங்களோடு கூடிய மிக அழகான ஒரு விளம்பரம் போடப்பட்டிருக்கிறது.
ஆம்.
அதுல அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்காப்ரோ சிவிக் சென்டரில் ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறும். இவர்கள் தொடர்பான தொடர்பு கொள்ள வேண்டிய விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து தொடர்பு போட்டிகள் 11 பிரிவுகளாக நடைபெறுகின்றன என்ற விவரமும் ஒவ்வொரு பிரிவிலும் JK, SK, grade 1, grade 2 என்று சொல்லி 12 வகுப்பு வரையும் உள்ள பிரிவுகள் காணப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு பிரிவிலும் எந்தெந்த ஆண்டில் பிறந்த பிள்ளைகள் பங்கு பெற்றலாம், அவர்களுக்குரிய போட்டிகள் எவை என்ற விவரங்கள் அனைத்தும் மிக தெளிவாகவும் கலர்ஃபுல்லாகவும் ஆன்லைன்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு கொடுக்க வேண்டிய, பங்கேற்க வேண்டிய